ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் பேசினதுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கும் இருக்குது சார். இன்றைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதிமுக வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி மூன்று ஆளா ஒன்றும் உடையல, நாங்க ஒன்னாதான் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலினுடைய முடிவு வந்து அதை காட்டும், மக்களுக்கு வந்து யார் வேணும் அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் கருத்தை நம்ம பார்க்கும்போது தேர்தல் முடிவு தான் அதிமுகவை தீர்மானிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு எழுந்தது. நீங்க அதை அவருடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தேர்தல் முடிவுல யாரு பெரும்பான்மை பெற்றிருக்கிறார்களோ, யாருக்கு அதிகமான வாக்குகள் விழுந்திருக்குதோ அதுதான் அவங்கதான் வலிமையானவர்கள்னு ஒரு புரிதல் இருக்குல்ல, அந்த புரிதல்ல இருந்து அவர் சொல்றாரு. இவங்களுக்கு அதுதான் நடக்குங்கிறது மற்றவங்களுக்கு, இங்கிருந்து வெளியேற்றப்பட்டவர்களுக்கு அல்லது வெளியேறியவர்களுக்கு நல்லா தெரியும். அவர் தான் அதிகமான வாக்குகளை பெறுவார்ங்கிறது தெரியும். அதனால அவங்க வந்து ஒரு கோல் போஸ்ட் வைக்கிறாங்க, வெற்றி பெறுவியா தேர்தல்ல, நாங்கெல்லாம் இல்லாம நீ தோத்து போவ அப்படின்னு ஒரு தியரிய சொல்றாங்க.
ஆ எப் எங்களை விட அதிகமா வாக்கு வாங்குறது முக்கியம் இல்ல, தேர்தலை ஜெயிக்கிறது தான் முக்கியம்.
முக்கியம் இல்ல. ஆமா, அதாவது எம்ஜிஆர் காலத்துல ஆட்சியில இருந்தது AIADMK, ஜெயலலிதா காலத்துல மாறி மாறி ஆட்சியில இருந்தது AIADMK.
ம்
அப்படி உங்களால ஆட்சியை பிடிக்க முடியுமா நாங்க இல்லாம அப்படின்னு அவங்க வந்து கோல் போஸ்ட அங்க வைக்கிறாங்க.
ம் ம்
இப்ப ஆட்சிக்கு வருவோங்கிறத ஒரு சவாலா சவடாலாக சொல்றாரு.
ம்
ஆனா வர முடியாதுங்கிறது அவருக்கும் தெரியும். ஆனா
ம்
நான் உள்ள வரா உள்ள விடாம நீங்க யாரும் ஜெயிக்கவே முடியாதுங்கிறது அவருக்கு ரொம்ப உறுதியாக தெரிகிறதுனால அவங்கள உள்ள சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறார்.
ம் செகண்ட் பொசிஷன் அந்த இடத்த வந்து என்ஷூர் பண்றதான் இப்ப இருக்கிற சவாலா சார் அவருக்கு முன்னாடி இருக்கிறது.
அவர் அவருக்கு இருக்கக்கூடிய சவால் வந்து அதுதான், செகண்ட் பொசிஷனை என்ஷூர் பண்றதுதான் சவால்.
ம்
அதுக்கு விஜய் மூலமாக ஒரு நெருக்கடி வந்து விடுமோ அப்படிங்கிறத சமாளிக்கிறது தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம்
இதுல எங்களுக்கு ஒன்றும் சேதம் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் சேதம் இல்லை. ஒவ்வொருத்தர் போகும்போதும் அவரோட கொஞ்சம் கொஞ்சம் வாக்குகள் போகுது. அது போக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வெற்றி பெற முடியாத ஒரு கட்சின்னு முடிவு பண்ணும் போது, அதே சமயத்துல யாரை எதிரியாக சித்தரிக்கிறீங்களோ அவங்க வந்து நன்றாக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கும் போது தங்களுடைய எதிர்கட்சிகளே கூட அந்த ஆட்சியில மக்களிடத்துல அதிருப்தி இல்லை, ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில இல்லை அப்படின்னு Annamalai யே அதை சொல்ற ஒரு சூழல் இருக்கும்போது, இன்றைக்கு தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது இருக்கிற வரைக்கும் AIADMK ஆட்சிக்கு வராதுன்னு உதயநிதி சொல்றாரு, அது உண்மைதான் அப்படின்னு இன்றைக்கு தினகரன் சொல்லும் போது
ம் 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 அண்ணாமலையே அதை சொன்னாரு இல்ல சார், அந்த கருத்து தான். ம்.
இவங்களுக்கு கட்சிக்குள்ள இல்லாம ஆனா ஏதோ காரணத்தினால இவர்களுக்கு வாக்களித்தவர்கள் வந்து அப்படியே திமுக பக்கம் ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்காங்கிற உண்மையும் இருக்கு அதுல.
ம். ஆ, நயினார் நாகேந்திரன்
அதனால அதனால எடப்பாடி பழனிசாமி சொல்ற கட்சி மூணாகவும் இல்லை நாலாகவும் இல்லை ஒன்னா தான் இருக்குன்னு சொல்றது வந்து இந்த வண்டி பின்னாடி இடிக்குதா அப்படின்னு பாக்குறதுக்கு ஆண் பாவத்துல பாண்டியராஜன் பாண்டியன் ரெண்டு பேரும் ஒரு சீன் உண்டு. வண்டி பின்னால இடி கார் பின்னாடி இடிக்குதா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் எடுப்பாரு.
இடிக்கிற
இடிக்கல, பாண்டியராஜன் பாத்துக்கிட்டே இடிக்கல இடிக்கல இடிக்கலன்னு சொல்லுவாரு.
ம்.
கடைசியில இடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் இடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி செகண்ட் பொசிஷனும் இல்லாம போக ஒரு வேளை போக போற சூழல் வந்ததுன்னா அப்போ தெரியும் வண்டி இடிச்சிடுச்சு கதையாக, ஆமா கட்சிக்கு சேதம் ஆயிருக்குது அப்படின்னு அன்னைக்கு சொல்லுவாங்க.
ம்.
அது வரைக்கும் அவங்க இடிக்கல இடிக்கலன்னு தான் சொல்லிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுதான் நினைவுக்கு வருது.
ஆ. சார், இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்துக்கு இவரு நயினார் நாகேந்திரன் சப்போர்ட்டடா வர்றாரு சார். அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகலாம் வலுவாதான் இருக்கு, உதயநிதி அவர்கள் சொன்ன கருத்து உண்மை இல்ல, இன்னொன்னு அதிமுகவை வந்து பாஜக உடைக்க வேண்டிய அவசியம் எங்கேயுமே ஏற்படல, அந்த மாதிரி நாங்க எதுவும் பண்ணல அப்படின்னு ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
அதிமுக பாஜக உடைக்க வேண்டிய அவசியம் எதுவும் வரல அப்படி அப்படின்னா அதுவாகவே உடைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
<laughs>
அதுல நீங்க என்ன செய்றீங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.
ம்.
நீங்க வந்து தினந்தோறும் என்ன சொல்றீங்க, உட்கட்சி விவகாரம் தலையிடுவதில்லை, உட்கட்சி விவகாரம் தலையிடுவதில்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா பேசாம தானே இருக்கணும். இப்ப அன்புமணி நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தியை பற்றி அவரிடத்துல கருத்து கேட்கறாங்க. அவர் சொல்றாரு அது உட்கட்சி விவகாரம், அதை பற்றி நாங்க சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. அது ஓகே சொல்றாரு.
ம்.
இவங்க எப்போதுமே உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டாங்க, கருத்தை சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்கும்படியாக அவர் சொல்றாரு. ஆனா நடைமுறையில என்ன இருக்கு, ஒருங்கிணைந்த அதிமுகவால தான் வெற்றியை பெற முடியும் அப்படின்னு உட்கட்சி அல்லாத பொது கருத்து ஒன்றை சொல்வது போல உட்கட்சி கருத்து உட்கட்சியில தலையிடுறாரு.
ம். ம்.
OPS சொல்ல அங்க ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்றாங்க, ஒருங்கிணையாமல் வெற்றி பெறுவதில்லை அப்படின்னு ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்றாங்க.
அதுவும் ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்றதுதான். ம். ம்.
அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் பொதுவான மனிதர்களும் எல்லாருமே அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அந்த லைன்ல வந்து ஒரு கருத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்யறாங்க.
ம்.
இன்றைய திமுகவை எதிர்க்கணும்னா நீங்க தனியாக நின்றால் முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
எல்லாரும் ஒண்ணா
தனியாக நின்றால் போதாது அப்படின்னு முதல்ல சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பாஜகவும் அதிமுகவும் சேராமல் முடியாதுன்னு சொன்னாங்க. இப்ப அது சேர்ந்தாச்சு. சேர்ந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு இன்னும் நம்ம ஜெயிப்போங்கிற நம்பிக்கை வரல.
ம்.
அதனால தினகரன், OPS, சசிகலா எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும். கே சி பழனிசாமி, பெங்களூர் புகழேந்தி எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு ஒரு தியரி சொல்றாங்க.
ம்.
அவங்களும் ஒருவேளை எல்லாரும் சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அன்புமணி சேர்றாருன்னு வச்சுக்கோங்க, ஐயையோ இது போதாது, ராம்தாஸும் சேர்ந்து சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
கடைசியில திமுக கூட்டணி கட்சிகளும் வரணும், திமுக கூட்டணி கட்சிகளும் வரணும்னு சொல்லுவாங்க போல இருக்குது.
சார் அதுக்கு அது அதுக்கு சார் அதான் சார், அதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சு அடுத்து மக்களவை தேர்தலே வந்துரும் போலயே சார். இவ்வளவு பிரச்சனையை கடந்து
அடுத்த தேர்தல், அந்த தேர்தலுக்கான தயாரிப்பு பணிகள்ல இறங்க வேண்டியதுதான்.
சார் இன்னொன்னு, இந்த விஷயத்துல பாஜகவோட கருத்து என்னன்னு எனக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார். ஒண்ணு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெளிப்படுத்துற ஒரு கருத்து, இன்னொரு பக்கம் annamalai வந்து திமுக இன்னும் ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் கிரவுண்ட்ல இல்லை, அவங்க வலுவாதான் இருக்காங்கன்னு annamalai இன்னொரு பக்கம் எதெல்லாம் பாஜக தலைவர் முன்வைக்கிறாரோ அதெல்லாம் டிஃபீட் பண்ற மாதிரியான ஒரு கருத்தை இன்னொரு பக்கம் annamalai முன்வைக்கிறாரு. டிடிவி தினகரன் பேசும்போது annamalai இருக்கிற வரைக்கும் எல்லாம் சரியா பண்ணாருங்க, இப்ப வந்து நயினார் நாகேந்திரன் தான் அதை சரியா ஹேண்டில் பண்ண மாட்டாரு அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாரு. இப்போ பாஜகவுக்குள்ளயுமே இந்த தேர்தலில் வந்து நயினார் நாகேந்திரன் தலைமையில வந்து ஒரு வெற்றி இல்ல அந்த அதை அதை நோக்கிய பயணத்துல ஒரு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே வேலை செய்யறாங்கிற மாதிரி தோற்றம் வருது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளவும் அதிமுக கூட்டணி தொடர்பாக ஏதோ ஒரு சின்ன நெருடல் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது.
ம்.
அண்ணா annamalai கூட இருந்த நண்பர்கள் வந்து டோட்டலா எதிராகத்தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இது எதிர்காலத்துக்கு உதவாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பதவியில யாருமே இல்லாம இருந்தா ஆஹ் அதை பத்தி கவலை இல்லை.
ம்.
ஆனால் இன்று சில சட்டப்பேரவை உறுப்பினர்களாவது வேணும், அதுல தான் போட்டியிட்டால் கூட அதிமுக மாதிரி ஒரு கட்சி சப்போர்ட் இருக்கும்போது உறுதியாக தன்னால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களால வந்து இந்த கூட்டணியை எளிதில் புறந்தள்ளிவிட முடியாது.
ம். ம். ம்.
ஆனா நம்ம நின்னா ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தனியா நின்று செல்வாக்கை பெருக்க வேண்டும்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வேற யாரும் ஆயிடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல அந்த மாதிரி ஒரு வேலையை சொல்லுவாங்க. ஆனா இவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஒருமித்த குரல்ல பேசினாலும் இந்த தேர்தலில் திமுகவை இவங்களால வீழ்த்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து பெரிய கேள்வி.
ம். ம்.
அத வந்து மறைக்கிறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்றாங்க.
ம்.
அதை வந்து மறைச்சிடுறாங்க.
அது ஜெயிக்குது அப்படிங்கிறத ஒருவேளை ஏத்துக்கிட்டா அதுக்கு வந்து இப்போதே வந்து பழி போடும் பணியை ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே தொடங்கிட்டாங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
நான் அன்றே சொன்னேன், இப்படி நடந்தா இப்படித்தான் நடக்கும்னு, இதுல நமக்கு எந்த கெயினும் இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு கெயின் ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
தோல்விக்கு EPS EPS தான் முழு பொறுப்பு, அவருடைய தலைமையில கூட்டணின்னு சொன்னதுனாலதான் இந்த படுதோல்வி அப்படின்னு நாளைக்கு சொல்வதற்கு இப்பவே கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் தோன்றுகிறது.
ம். ஓ. ஓ.
நயினார் திரும்பவும் டெல்லி போயிருக்கிறாருன்னு ஒரு செய்தி பார்த்தேன்.
ஆமா சார், நானும் பார்த்தேன் சார். அவர் பதவி விலக வேண்டிய தேவையில்லை, அந்த அவசியமும் இல்லை அப்படின்னு அவரு சொல்லியிருக்கிறாரு.
அப்போ
இன்னைக்கு பேசும்போது அதையும் சொல்லியிருக்கிறாரு.
எதனால அந்த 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 ஸ்டேட்மெண்ட் ஏன் வருது? பதவி விலக வேண்டிய தேவை இல்லைன்னு. அப்ப கட்சிக்குள்ள அவர் பதவி விலகணும்னு யாராவது பேசுறாங்களா?
ம்.
அல்லது வெளியில யாராவது பேசுறாங்களா? எதுக்காக பதவி விலகணும் அப்படிங்கிற பேச்சு வருது? அதாவது டிடிவி தினகரன் வந்து நயினார் கூட்டணி கட்சிகளை சரியாக கையாளவில்லை அப்படின்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக பதவி விலகணுங்கிற கோரிக்கையை யாராவது முன் வச்சிருக்கிறாங்களா?
ம்.
இப்பதானே பொறுப்பேற்றாரு, தேர்தலுக்காகத்தானே அவரை பொறுப்புல போட்டிருக்காங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அதுக்குள்ள எதுக்காக பதவி விலகலை பற்றி அவர் பேச வேண்டிய தேவை ஏன் வருகிறது?
ம்.
அப்போ அந்த கட்சிக்குள்ளவும் நிலைமைகள் வந்து நல்லா இல்லை அப்படிங்கறத தான் அது காட்டுது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஆனா எல்லாரையும் கூப்பிட்டு டெல்லியில கூப்பிட்டு தனியாக தன்னுடைய அலுவலகத்துல உள்துறை அமைச்சர் பேசினாரு, இந்த கோஷ்டி பூசல்கள் எல்லாத்துக்கும் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒழுங்காக வேலை செய்யுங்கன்னு அறிவுறுத்தி இருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் ஊடகங்கள்ல செய்திகள் பார்த்தோம்.
ம்.
ஆனால் அப்படிலாம் எதுவும் நடக்கலையா?
அவரே தானே சார் செங்கோட்டையன் அவர்களையும் சந்திச்சு நேரம் கொடுத்து அவரே தானே அதுவும் பேசுறாரு.
ஏன்? ஆஹ் அது வந்து வெளியில பார்லிமெண்ட்ல வச்சு பேசினதாக சொல்றாங்க.
ம்.
அது என்ன கதைன்னு தெரியல. அதே சமயத்துல அவர் சந்திக்கல, அதாவது வந்து வந்தவரை ஹலோ சொன்னாரு அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒன்னும் பேசல அப்படின்னு ஒரு வார்த்தையும் சேர்த்தே சொல்றாங்க.
ம்.
அதாவது இவர் பதவியிலிருந்து தூக்குன உடனே அதுல we have no role அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு ஸ்டாண்டுக்கு இங்க உள்ள பாஜக போகுது.
ம்.
அதுலதான் நாங்க வந்து உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிடுவதில்லைன்னு பாஜகவினுடைய மாநில தலைவர் சொல்றாரு.
தடமட்டம்.
ஆனா annamalai வந்து இந்த கூட்டணியில் விருப்பம் இல்லைங்கிறது ஒரு பக்கம். ஆனா அதே சமயத்துல டெல்லி வந்து அதை முடிவுக்கு வந்துடுச்சு, அதுக்கப்புறம் நாங்க என்ன செய்ய முடியும், நான் ஒரு தொண்டனாக, எந்த பொறுப்பிலும் இல்லாத ஒரு தொண்டனாக அவங்க சொன்னதுக்கு தான் நாங்க செய்ய முடியும் அப்படின்னு அந்த கருத்தை சொல்றாரு.
ம். ம்.
அப்ப எனக்கு உடன்பாடு இல்லை, அவங்க சொன்னாங்களேங்கிறதுக்காக நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேங்கிறதுக்காக நீங்க இருக்கணும்னு ஒன்னும் அவசியம் இல்லை அப்படின்னு annamalai மேல சிம்பதியோட ராம்குமாரும் ஜென்ராமும் இருந்தாங்கன்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 <laughs>
அவங்களுக்கு ஒரு செய்தி சொல்றாரு, அந்த செய்தி நமக்கான செய்தி தானே அது.
ஏதோ
என் மேல நீங்க ஒரு ஆதரவு வச்சிருந்தீங்கன்னா நீங்க நான் நான் இருக்கேனேங்கிறதுக்காக நீங்க அதெல்லாம் ஆதரிக்க வேண்டியது இல்லை, நீங்க உங்க you are free to decide அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு செய்தியை சொன்னதாகத்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு.
ஆமா, ஆமா. ம்.
பார்ட்டி வந்து என்ன செய்யுது, BJP யோ அல்லது அந்த கூட்டணிக்குள்ள உள்ள ஒவ்வொரு கட்சியும் அல்லது கூட்டணி முன்னால இருந்து இப்போ இன்னும் முடிவு சொல்லல, டிசம்பர்ல ஜனவரியிலன்னு சொல்றவங்க எல்லாருமே ரைட்ல கையை காட்டுறாங்க, லெப்ட்ல இண்டிகேட்டர் போடுறாங்க, ஸ்ட்ரைட்டா போறாங்கிற மாதிரி கதைகள்ல தான் ஒவ்வொருத்தரும் இருக்கிறாங்க. அதனால
இருக்காங்க. ஆமா சார்.
BJP யோ அல்லது அதிமுகவோ அல்லது அந்த அப்சர்வர்ஸோ குழம்பி போயிருக்கிறார்கள் அப்படின்னு தான் தெரியுது அதை பார்க்கும்போது. இல்ல அது இதை ஒட்டி இதை ஒட்டி ஆராசா, முன்னாள் அமைச்சர் ஆராசா ஒண்ணு சொல்லியிருக்கிறார், அதையும் இதுல சேர்த்து சொன்னோம்னா பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிக்க நன்றி sir. Please sir, please.
அண்ணா அதிமுகல எந்த பிரச்சனைனாலும் டெல்லி போறாங்க, அமித்ஷாவை சந்திக்கிறாங்க, அதிமுக டெல்லியிலிருந்து நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அதிமுகவுல வந்து அமித்ஷா திமுகன்னு கூட இடையில ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க.
அந்த மாதிரி சமூக ஊடகங்கள்ல அல்லது திமுக சார்பாக ஸ்போக்ஸ் பர்சன் வந்து அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
ஆமா.
உண்மைதான், அண்ணா திமுக வந்து அமித்ஷா திமுகவா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
எடப்பாடி கையிலேயே அது இல்ல அப்படின்னு சொல்றதுக்காக அதை சொல்றாங்க.
ம்.
அதைத்தான் கிட்டத்தட்ட ஆராசாவும் சொல்ற.
ஆ ராசா அவர்கள்.
டெல்லியில போய் தான் நீங்க எல்லா பிரச்சனைகளையும் தீர்வு காண்பீங்க. கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைகளுக்கே தீர்வு வந்து டெல்லியில இன்னொரு கட்சியில இருந்து தான், இன்னொரு கட்சி தலைமையிடம் இருந்து தான் உங்களுக்கு அதுக்கான தீர்வுகள் எல்லாம் வரணும், ஆணைகள் எல்லாம் வரணும்னா அது ஏற்கனவே வந்துருச்சு, இப்ப புதுசு ஒண்ணும் இல்லை. ஏன்னா பிரதமர் சொல்லித்தான் நான் வந்து துணை முதலமைச்சராக ஆனேன் அப்படின்னு OPS சொன்னார் அப்போ.
ம். ஆமா. OPS. ஆமா. ஆமா சார்.
ஆமா, அப்போ ஏற்கனவே நீங்க வேற கட்சி தலைமையினுடைய ஆணைகளுக்கு தான் கட்டுப்படுறீங்கிறத கடந்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறீங்க. இப்போ அதுக்கப்புறம் சட்டப்பேரவை தேர்தலில் எந்த தைரியத்துல வந்து தமிழ்நாட்டு மக்களிடம் வாக்கு கேட்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி வரும்ல, மக்கள்கிட்ட மக்கள் கேட்பாங்கல்ல, தமிழ்நாட்டினுடைய நிர்வாகம் தமிழ்நாட்டிலிருந்து நடத்தப்பட வேண்டுமா அல்லது டெல்லியிலிருந்து நடத்தப்பட வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியை வைப்பாங்கல்ல.
ம். ஆமா. ம். டெல்லி வந்து. ம்.
அது அதுதான் வந்து ஆராசாவினுடைய கன்டென்ஷனாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதிமுகவை டெல்லி நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டா அதிமுகவையே கட்சியையே டெல்லி தான் நடத்துதுன்னா அவங்களுடைய ஆட்சி வந்தா அவங்க ஆட்சியை யார் நடத்துவாங்கிறத புரிந்து கொள்ளுங்கள் மக்களே அப்படின்னு அந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுகவினுடைய ஸ்கீமுக்கு ஒரு செய்தியை அடிஷனலாக ஆராசா சேர்த்திருக்கிறார் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டியதுதான்.
ம். நிகழ்ச்சியோட ஹைலைட்டடான விஷயம் ஒன்னையும் சேர்த்தே சொல்லியிருக்கீங்க சார். மிக்க நன்றி சார். திரும்பவும் நாளை பேசுவோம் சார். நேயர்களுக்கும் நன்றி.
நன்றி ராம்.